நம்மள வர சொல்லிட்டு இந்த பத்திராளி எல்லாம் எங்கதான் போனாலும்? 2 மணிக்கு ட்ரெயின் மணி 1 தாண்டி 1:30 கிட்ட வந்தாச்சு. இப்படியே இருந்தா ட்ரெயினை விட்டுக்கிட்டு போக வேண்டியதான்.
பார்த்து கவனமா போட்டி. எல்லாவளும் பொம்பளைகளா போறியோ? ஒரு ரெண்டு ஆம்பளைல கூட்டிட்டு போலாம்லாட்டி. இப்படி ஒத்தையில போய் பேச தெரியாம எங்கனையும் போய் உளுந்து தொலைஞ்சிடாதியோ.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எல்லா பொம்பளைகளும் தைரியமான பொம்பளைகள் தான், நீங்க பயப்படாதீங்க.
என்னத்த ஒண்ணு இல்லையா? என்ன டீ ட்ரெயின்ல போய் இருக்காம இங்கன இருக்குதிய?
ஏக்கா, அந்த கிழவி எங்க போச்சு? ட்ரெயின்ல ஏதாவது லக்கேஜ் ஏத்தணுமா? அவ்வளவு பேக்கு புறக்கிக்கிட்டு அங்க போய் நிக்குதுவா. 2 மணிக்கு ட்ரெயின் எடுத்துருவேன்னு சொன்னவ மணி 1 தாண்டியாச்சு. இன்னும் ஒருத்தியால வரல. இந்த கீதாத்தெல்லாம் ரொம்ப தான். வருவாக்கா. யாராவது அந்த கிழவிக்கு போன போடுங்க. ஏச்சி உளுந்துறாதீங்க, இறங்குங்க. இப்படி தண்டவாளத்துக்கு மேல ஏறி நின்னு ட்ரெயின்ல அடிக்கிட்டு கிடக்குறீங்களே. பேக்கெல்லாம் அங்க வைக்க கூடாது, உள்ளதான் வைக்கணும்.
ஏடி, உன் ஜீமே சாச்சிக்கிட்டு கடை கொஞ்ச நேரம். இதுக்கு உள்ளுக்கு அவளுக்கு அடிக்க வச்சு பேக்குக்கு தான் இடம் மிஞ்சும். நம்ம எங்கன கொண்டு இருக்க தலையில இருக்க முடியும்? இரு, மேல அடிக்கப்போ. பஸ்லயே கொண்டு போறானு, இவ்வளவு பெரிய ட்ரெயின்ல பேக்க கொண்டு போக மாட்டாங்களா? இருட்டி கொஞ்சம்.
ஐயோ யாச்சி, நீங்க அப்படி செய்யக்கூடாது, கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க, இறங்குங்க.
ஏடி, கொஞ்சம் பொச்சுக்கிட்டு கிடக்கு. அப்படி நானே ஊர்பட்ட பேக்கள்ளி எங்க கொண்டு அடிக்க வைக்கணும்னு தெரியாம கிடக்க. கொஞ்சம் வாயை மூடிட்டு கடை. எவனாவது வந்தானா நான் கயிறு போட்டு தான் கெட்டுக்கணும்னு சொல்லு.
ஐயா, அந்த கிழவி என்ன செய்யுது? ஏன் கிழவி மேல இப்படி ஏறி நிக்குதே, இறங்குங்க.
ஐயோ, ஆளெல்லாம் பாக்குங்க, ஆச்சி வேற.
ஏம்மா, இப்படி மேல ட்ரெயின்ல ஏறக்கூடாது. இது என்ன பிரைவேட் பஸ்ஸாமா? மேல ஏறிக்கிட்டு கட்டிக்கிட்டு கிடக்கிறதுக்கு கீழே இறங்க சொல்லுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அலங்கும். எங்க பார்த்தவன கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்ல புடிச்சு அடிச்சு போட்டுருவ. இறங்க சொல்லுங்க.
சொன்னா கேட்க மாட்டேங்க அண்ணாச்சி. நாங்க எல்லாரும் ஒரே டீமா தான் வந்து, நான் இறக்கி விட்டுறேன்.
ஏடி, அவன் தாங்க என்னட்டு பேக் விட்டுட்டு கிடக்க. அந்த திரும்பிட்டு ஆச்சி உண்மையோ கைத்தாங்கள புடி கயிறு காணணும்னு நினைக்கிறேன்.
யாச்சி இறங்குங்க ஆச்சி, அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறியே.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்க கூட்டமோ? ஐயே,
கீழே பேக்க கொடுத்து விட்டா, கீழே பத்திராலையும் பேக்க கொடுத்து விட்டா. வேற யாரும் கூட பத்துமா பார்வதி கடவா எல்லாரும் கூட வந்துட்டு இன்னும் எவ எவ தெரியலையோ. எப்படி வேற ஏதாவது பேக்க கிடக்குன்னா தஞ்சிருங்கிட்டு உள்ளதுக்கு அடிக்க வச்சிருக்கேன். கீழே கொண்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கை வைக்க கால் வைக்க உறங்க இடம் காணாது. 2 நாள் டேன்ல தான் போகணும்.
இறங்குங்க ஆச்சி முதல்ல. இங்க போட்டுக்கிட்டு பையனை போடுவாவியலா?
பையனும் போட முடியாது, ஒன்றும் போட நின்று இறங்கிட்டு.
மேல ஏறி இப்படி இந்த பொம்பளை விழுந்துனா என்ன ஆவதுக்கு? பேக்க கட்டி கட்டி இப்படி நிக்குதுச்சி.
ஏ லட்சுமி அக்கா, சண்டைய போட ஆரம்பிச்சிடாத, பேசாம இரு. வரும்போது வருவாளுவ, ட்ரெயின் போனா போட்டோம்.
எந்த ஊரு ட்ரெயினுமா?
ஏனே, இந்த டெல்லிக்கு போகணுமனே, 2 மணி ட்ரெயின்னு சொன்னாவ, கூட உள்ள ஆளுவள காணுமனே.
நாகர்கோயில் டு டெல்லி வந்து ஏமா, அது மத்தியானம் 2 மணிக்கு கிளம்பாது, ராத்திரி 2 மணிக்கு தான் கிளம்பும்.
ராத்திரி 2 மணிக்கா? ஏ லட்சுமி அக்கா, லட்சுமி இங்க பாரு, ட்ரெயின் மத்தியானம் 2 இல்ல, ராத்திரி 2க்கு தான் கிளம்புமா. அந்த கிழவி என்னத்த கேட்டுட்டு வந்து நம்மள அங்க கூட்டம் வந்து உட்காத்தி வச்சிருக்கேன்.
ஏடி, ட்ரெயின் ராத்திரி 2 மணிக்கு எதுக்கு இப்பவே இளவெடுத்து வந்து உட்காந்துருக்க?
இந்த கிழவி இருக்க நம்மள வச்சு விளையாட்டு கூத்து காட்டிட்டு கிடக்குவா. ஒரு டூர் போட்டிருக்கா, ஒழுங்கா கூட்டிட்டு போக தெரியாதா? எத்தனை ஐயோ, நானே என் வீட்டால சமாளிச்சு இங்க வர முன்னாடி பட்ட பாடு. சரி, கொஞ்சம் பொறுமையா இரு, அது வரட்டும். உங்க பேக்க என்னத்தையோ தூக்கி அள்ளி பறக்கிட்டு போயிருக்கு. வந்த பிறகு பேசுவோம். வந்த பிறகு என்னத்த பேசுறதுக்கு? விடிய விடிய இங்கனே உட்கார்ந்திருக்கா. நான் போறேன் வீட்டுக்கு. ராத்திரி 1 மணிக்கு போல வாரேங்க. எல்லாரும் கிளம்புங்க, இங்க உட்கார்ந்திருந்து என்ன செய்ய போறியா? ஏக்கா, நானும் வாரேன், நில்லு. நம்ம மட்டும் எதுக்கு இங்க இருக்கோம்? ஆச்சிட்ட சொல்லிட்டு கிளம்புவோம், ராத்திரி போல வருவோம். ஒரு இடத்துக்கு போறோம், என்ன ஏதுன்னு தெளிவா விசாரிக்கண்டாமா? எப்பா போயிட்டு வரோம்.
ஏடி, கிளம்பு. என்ன கிளம்பு, ஒரு மாதிரி நின்னுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு கிடக்க.
எம்மா, போவோமா? நேரம் ஆகுதுல்ல. எங்க ஒழுங்கா சாப்பிடும்.
பேக்கெல்லாம் எங்க அள்ளி பறக்கிட்டு கிளம்பு.
பேக்க அப்பமே ஆச்சிட்ட கொடுத்து விட்டாச்சு. இங்க இருந்து வண்டி போச்சுப்பா பேக்கு கொண்டு போறதுக்கு, அதுல வச்சு கொண்டு போயாச்சு எல்லாரும். போயிட்டு வரேன் எம்மா, வாமா.
அதெல்லாம் நல்ல காரியமா தான் வேலை பார்த்துருக்கண்ண. பேக்கெல்லாம் முன்னுக்கூட்டியே அனுப்பி வச்சுக்கிட்டு என்ன திடீர்னு நான் விடாம ஆயிட்டோம்னா அங்க பேக்க அங்க போயிட்டுன்னு சொல்லிடுவாள. சரி சரி, கிளம்பு, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கோ.
ஏங்க, நான் வரது வரைக்கும் சாப்பிடாம மட்டும் இருந்துறாதியா. என்ன நடிப்பு பாரு. ஏம்மா, வாமா.
இங்கே இரு பத்திராளி, இந்த ஒரு மாதிரி படம் வச்சுட்டு கிடக்காத பத்திராளி, கிளம்பு முதல்ல. போவாதன்னு சொல்லுது, அதையும் மிஞ்சி போறேன்னு நின்னுக்கிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் நின்னுக்கிட்டு மூக்க மூக்க உறிஞ்சிக்கிட்டு கிடந்தா எப்படி? போ போ, போயிட்டு வா, போ.
நீர் இப்படி சொல்லாதியோ. நான் என்னதான் சந்தோஷமா போனாலும் உங்களை நினைக்காம இருப்பேனா? என்னத்தை வச்சு சாப்பிடுதியோ கொள்ளுதியோன்னு நான் யோசிச்சுட்டு இருப்பேன்.
ஒரு மாதிரி யோசிப்ப போ. இது கிளம்பிட்டி 2 மணிக்கு ட்ரெயினுன்னு சொல்லிட்டு கிடந்த மணி 1:15 மேல ஆயாச்சு. கிளம்பு.
ஏங்க, சாப்பிட்டுருண்ணே.
அரைச்சு கிழிச்சு போட மரியாதைக்கு பேர் பத்துக்கோ. சும்மா போட்டுக்கிட்டு படிங்க.
எம்மா, நீ ரொம்ப ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்க. அப்ப வேண்டாம்னு சொல்ல வரைக்கும் நிப்பியோ? நம்ம பாசம் எங்க புரிய போகுது? போட்டி முன்னாடி.
வித்த வச்சுட்டு கிடக்கா. ஒழுங்கா போயிட்டு வா. எவன்கிட்டயும் வம்ப இழுத்து இது பண்ணிட்டு கிடக்காத.
சரிங்க.
இழுவ ரொம்ப பெருசல்ல போகுது. போவாதன்னு சொல்லும்போது கடந்த அடியை போட்டுட்டு அழுதுகிட்டு சண்டையை போட்டு கிடந்தவா போயிட்டு வான்னு இருந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கா. ஓவரத பட வைப்பா போ. ஒரு 2 நாலு நாள் நிம்மதியா இருந்துக்கிட்டுதேனா. பேசாம இந்த அண்ணாமலைகிட்ட கேட்டு குத்தாலம் கொடைக்கானல்னு எங்கனையும் போயிட வேண்டியதான். வீட்டுல எப்படி 5 நாளைக்கு இங்க இருந்துக்கிட முடியும்?
ஏங்க?
ஏய் அம்மா, நில்லு நில்லு, என்ன?
ஏறும்.
யாமட்டி நல்லா தானே போன, வந்து முறைக்க ஏன் செடி கிடிய நடுவில் வச்சுட்டேனா? ஏன் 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 நான் ஒன்றும் பண்ணலையேடி.
நீர் ஒண்ணும் பண்ணல. இங்க நான் பாசத்துல தான் அழுதுட்டு போறேன். இங்க நான் ஒரு நாலு நாள் வெளியில ஊரு சுத்த போறேன்னு சொல்லிட்டு நீர் எங்கேயாவது போனேன்னு வையும், அதுக்கப்புறம் இருக்கு. போன போடுவேன், ஒழுங்கு மரியாதை வீட்டுல இருந்துக்கிடும்.
அட பைத்தியாரி, போட்டி அங்க. போறது ஊர் சுத்ததுக்கு ரூல்ஸ் போட்டுட்டு கிடக்கா, போ.
எங்கேயும் போயிடாதியும். அவ்வளவுதான்.
போத்தா, நான் எங்க போறதுக்கு? வீட்டுல சோத்துக்கே வழி இல்ல, போங்க.
துணியை எடுத்துட்டேல அங்கே? ஆமா ஆமா, ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ வேலை, ஒழுங்கா தெரியல. எங்கனையும் போகாத, கதவை நல்லா அடைச்சு போட்டுட்டு வீட்டுல இருன்னா, பிள்ளைய பாத்துக்கோ. வரட்டுமா? எல மகேஷ், உங்க அப்பா கிளம்ப போறாரு. நம்ம பிளான் சக்சஸ்ல. ஜாலி. சிரிக்காமல. சும்மா இருட்டு, அவர் கிளம்ப வரைக்கும் மாதிரி நான் மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு பேசாம இரு. பார்த்து போயிட்டு வாங்க அண்ணா. ரெண்டு வாரமோ மூணு வாரமோ வேலைய ஒழுங்கா முடிச்சிட்டு வாங்க. ஆ, போயிட்டு வரேன். லேய், ஒழுங்கா அடங்கி இருக்கணும். அவ பின்னாடி இவ பின்னாடி ரோட்டோடி எங்கேயா நின்னன்னு வையே, அவ்வளவுதான். சரிப்பா. லேய், அப்பா கிளம்பிட்டாரு. ஐய, என்னங்க? ரூமுக்குள்ள கதவுக்கு பின்னாடி 5000 கிடக்குது. அதுக்குள்ள 2000 ரூபாய் வச்சுக்க, செலவுக்கு எடுத்துக்கோங்க. 2000 ரூபாய்க்கு மேல செலவு பண்ணாத. சம்பளம் போட்டுட்டு அனுப்பி விடுதேன். வரேனா? ஆ, சரிங்க. பார்த்து கவனமா போயிட்டு வாங்க என்ன. ஆ, போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். பார்த்து பிள்ளைய பார்த்து பத்திரமா வச்சுக்கோ, கதவை பூட்டிட்டு போயிட்டாரால உங்க அப்பா? ஐ, ஆமா. ஐயா, ஜாலி. ஏல, வா, பேக்க ஆச்சிட்ட கொடுத்தாச்சு. நம்ம போவோம். ட்ரெயின் போயிராம. ஜாலி. லேய், வா, பிள்ளைய கூட்டிட்டு போவோம்.
மாத்துங்கம்மா எல்லாத்தையும்.
என்னத்தையோ போட்டு மாத்துறதுக்கு இவர் யாரு டீயா தம்பி விட்டு? அவங்க மாத்தெல்லாம் மாட்டேன். அவ்வளோ அள்ளி வரைக்கும் மேலே தூக்கி வச்சிருக்க, மாத்து. அதெல்லாம் கஷ்டம் பார்த்துக்கோங்க.
ஐயோ சார், மாத்திருதா சார்.
எப்படி சவத்து மூஞ்சி, நீ போட்டியா கொஞ்சம் அவ்வளோ கூட போய் கடை சும்மா போட்டுக்கிட்டு.
ஏம்மா, நான் ரயில்வே ஸ்டேஷன்ல தான் வேலை பார்க்க பார்த்துக்கோ. இப்படி எல்லாம் தூக்கி வைக்க கூடாதும்மா. எந்த ட்ரெயின் உங்களுக்கு?
டெல்லி போகணும் சார்.
டெல்லிக்கு இந்த தாஜ்மஹாலை பார்க்க போறோம் எல்லாரும். எங்க ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து தான் போறோம். உட்கார இடத்துல பேக், உள்ளுக்கு பேக் வைக்க போய் இடம் வச்சுக்க மாட்டேலா? நாங்க ஒரு 10 15 பேர் போறோம்னா பேக் வச்சுட்டு தலையில வச்சுக்கிட்டு போறதுக்கு இல்ல, பேக்கு மேல நாங்க உட்காந்துட்டு போறதுக்கா? உள்ள பேக் வைக்க இடம் இல்ல, மேல தூக்கி கட்டி நல்லா கயிறு போட்டு கட்டிட்டு மேல ஏறி வா பாருமைங்க.
யாரும்மா அந்த பொம்பளை பேசுகிறத புரிஞ்சுக்கிட்டு? ஏம்மா, பஸ்ஸுனா நீங்க கயிறு போட்டு கெட்டுவிய, ட்ரெயின்ல அப்படி கெட்டக்கூடாதுமா.
இவர் யாருக்கு சொன்னதே கடந்து சொல்லிட்டு கிடக்க பார்வை. நாங்க ட்ரெயினுக்கு மேல தானே கட்டியிருக்கோம். மேல கட்டின பேக்கு உம்மளை என்ன செய்ய போகுது? இப்ப என்னத்துக்கு இப்ப பாத்துக்கிட்டு? எடி, எல்லாரும் வரதுல ட்ரெயின்ல ஏறுவோம் முடி.
ஏம்மா, நைட்டு 2 மணிக்கெல்லாமா டெல்லி ட்ரெயின் கிளம்பி? இப்பமே வந்திருந்தா எப்படிம்மா?
நைட்டு 2 மணிக்கா?
ஆமா.
என்னடி இவர் புதுசா கதை? மத்தியானம் 2 மணிக்கு அவ்வளவு பேர் அங்க நடு ரோட்ல நிப்பாட்டி விட்டு வந்திருக்க, ராத்திரிங்கார.
ராத்திரி தாம்மா. போங்க, அந்த பையனை தூக்கி அள்ளி போய் கொண்டுட்டு போங்க. ட்ரெயினும் தெரியாம ஏறிக்கிட்டு இருக்கு. இங்க வேற 10 நிமிஷத்துல புறக்கிட்டு உள்ளதுக்கு வைக்கிறேன்னு வைங்க, அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்ப ஃபைன் 50,000 ரூபாய், இப்ப 1 லட்சம் ரூபாய் போட்டு விட்டுருவேன். போங்க வந்துட்டு.
கவர்மெண்ட் சொத்து தானே டி, இவர் சொத்துல கொண்டு ட்ரெயினை விட்டு அதுக்கு மேல தூக்கி பைய வச்ச மாதிரி பேசிட்டு வராரு. கவர்மெண்ட்ல சொத்துல நான் வைக்க ஆள் மண்டை போய் சொட்ட பயவில்ல.
சும்மா இருங்க ஆச்சி.
50,000 ரூபாய் ஃபைனுக்கு எங்க போறதுக்கு? துணி பை அவ்வளவு எடுங்க. என்ன யாரையும் காணோம். மணி எத்தனை? 2 ஆயிட்டா? ஒருவேளை 2 மணிக்கு ட்ரெயின் எடுத்துருவாங்களோ? என் பேக்கு கிக்கெல்லாம் ஆச்சி கையில இருந்து. என் மூத்தவள இவ எங்க போன? அந்த பிள்ளைகளோட கூப்பிடல போனேன்னா ஐயோ, விட்டுட்டு போயிட்டாளோ? என் பேர்ல போனாளே. என்ன விட்டுக்கிட்டு எங்க போய் தொலைஞ்சாலும்? ஐயோ, எங்க போனவனு தெரியலையே. ஐயோ, யாச்சி, என் மூத்தவள. ஐயோ, நான் அவட்ட என்னன்னு போய் சொல்லுவேன்? என்ன விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாவன்னு. கடவுளே.